ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் இங்கே பாருங்கள், நான் இப்போ இதில் பூண்டு யூஸ் பண்ணுறேன். பூண்டை ஆயிலில் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் பூண்டு எல்லாத்தையும் ஆயிலில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் இதில் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு ரொம்பவும் நல்லது. அதனால நீங்கள் அடிக்கடி பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபுட்டில் பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு கொஞ்சமாக ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா பூண்டோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இது கூட தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பூண்டு சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பூண்டும் தக்காளியும் நல்லா ஆயில்லையே இருக்கட்டும், நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக இது கூட கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடலைப்பருப்பை நீங்கள் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணாலும் சரி, இல்லை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணாலும் சரி, கடலைப்பருப்பை நீங்கள் முன்னாடியே போட்டிங்கன்னா அதில் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் லைட்டாக வறுபட்டாலே போதும். அப்போ தான் உங்களுக்கு சூப்பரான சுவையாக கிடைக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப முன்னாடியே போட்டிங்கன்னா இதோட கலர் வந்து நல்லா பிளாக்காக மாறிடும். அப்புறம் இந்த பூண்டு சட்னி உங்களுக்கு கசக்க ஆரம்பிச்சிடும், டேஸ்ட்டாகவே இருக்காது. அதனால் கடலைப்பருப்பு லைட்டாக வறுபட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம காரத்துக்கு இதில் மிளகாய் ஆட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபஸ்ட்டே மிளகாயை போட்டுட்டிங்கன்னா மிளகாவும் வந்து பிளாக் கலராக மாறிடும். அப்புறம் சட்னி ஃபுல்லாகவே உங்களுக்கு கசக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் வேணுங்கன்னா முன்னாடியே ஆயிலில் ஃப்ரை பண்ணி தனியாக மிளகாயை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா இது எல்லாமே ஃப்ரை ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மிளகாயை இதில் போட்டு ஃப்ரை பண்ணி விட்டுடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ மிளகாயை இதில் ஆட் பண்ண போகிறேன். நான் இப்போ குண்டு மிளகாய் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இதில் நீங்கள் சட்னி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மிளகாயை நீங்களும் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாயை எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் எல்லாருமே காரமாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் கொஞ்சம் காரமாக இந்த சட்னியை அரைக்க போகிறேன். அதனால் மிளகாய் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன் நான். எங்கள் வீட்டில் எல்லாருமே பெரிய குழந்தைங்க தான். அதனால் நான் மிளகாய் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா நீங்கள் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க யாருமே காரம் சாப்பிட மாட்டாங்க. குட்டி குழந்தைங்க யாரும் காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் மிளகாயை கம்மியாக போட்டுக்கோங்க. இது நல்ல ஆயிலே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எல்லாமே வதங்கி வரணும். உங்களுக்கு நல்லா வதக்குனா தான் உங்களுக்கு இந்த சட்னியோட டேஸ்ட்டு சுவையாக கிடைக்கும். நீங்கள் ஆயிலில் போட்ட உடனேயே கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் அடிக்கும், நல்லாவே இருக்காது சட்னி. இது ஆயிலே நல்லா இருக்கட்டும், ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு இதில் நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல்லா திங்ஸுமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஆற வைப்போம். ஆற வச்சு மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மொறு மொறுப்பான தோசைக்கு இந்த பூண்டு சட்னி ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ப்ளீஸ் என்னோடய சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.